என்ன சொன்னாலும் என் ஆத்திரம் அடங்க மாட்டேங்குது. உன்னை அடியே நிம்மி மன்னிச்சிருடி. கொஞ்சம் நெஞ்சமா ஆட்டம் போட்ட. என்ன கால் அமுக்கி விட சொல்றதும் கை அமுக்கி விட சொல்றதும் உன் ஷூவை முதற்கொண்டு என்ன தொடக்கி வச்சியா? எல்லாம் எதுக்காக? நீ வேலைக்கு போய் ஒத்த ரூபா இல்லை லட்ச ரூபா சம்பாதிக்க போறேங்கிற ஒரே காரணத்துக்காக நானும் பொறுத்து பொறுத்து போனேன். ஆனா இன்னைக்கு வேலையும் இல்லை, ஒரு பைசாக்கு நீ லாய்க்கும் இல்லைன்னு துரத்தி விட்டானுங்க. எவனோ ஒருத்தன்ட்ட போய் ஏமாந்து போய் வந்து நிக்க. உன்னால எதை கொண்டு அடிக்க? இனிமே இந்த ஊர்ல யார் என்ன மதிப்பா? நீ வேலைக்கு போறேன்னு ஊரு ஃபுல்லா டமார் அடிச்சு வச்சிருக்கேன். 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்க போறேன் என் புருஷன்னு இம்புட்டு நாள் எம்புட்டு பெருமையா சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா? ஊர்ல இருக்கவங்கள ஒடியா வீட்டில் இருக்க என் அம்மா என் அண்ணிங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே அந்த குண்டச்சி என்ன மதிக்க மாட்டா, இந்த உமாவும் என்ன போட்டு பாப்பா, அவ கூட்டாளிக என்ன வச்சு செஞ்சிருவாளுகளையா. நான் இப்ப என்னத்த சொல்ல? இவளுக்கு மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? என்னத்த பண்ணி வச்சிருக்க? உன்னெல்லாம் இப்படியே விட்டா சிரிப்பாது. உன்னை இன்னும் நாலடி சேர்த்து அடிச்சாதான் எனக்கு மனசு ஆறும். உன்னை ஏ நிம்மி போக முடியும், விட்டுடு. இனிமே பாடி தாங்காதுடி. அப்புறம் உன் பூவுக்கும் புட்டுக்கும் யாரடி உத்தரவாதம்? என்ன விட்டுடுடி, தெரியாம பண்ணிட்டேன்டி, விட்டுடுடி. ச்சே, உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கே டயர்டாகி போச்சு. இன்னும் எம்புட்டு ஏழரை இழுத்து விட போறியோ தெரியல. நிர்மலா, நிர்மலா, ஐயோ அம்மா வந்துருச்சு. இங்க பாரியா, உனக்கு வேலை போன விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத. நான் நேரங்காலம் பார்த்து பொறுமையை எடுத்து சொல்லிக்கிறேன். நீ அது வரைக்கும் சமாளி, சரியா? இல்ல உள்ள மரியாதையும் போய் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதான். ஊர்ல இல்ல வீட்லயே ஒரு பையன் நம்மள மதிக்க மாட்டான். பார்த்து சூதானமா இருந்துக்க. ஆ சரிடி நிம்மி, நீ சொல்ற மாதிரியே செய்யற. முதல்ல கண்ணை தொடச்சிட்டு எந்திரிச்சு உக்காரு. மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் வையி. அட மருமக வந்துட்டாரா? என்ன நிம்மி, மருமக வந்துட்டாரு போல. ஆ ஆமாம்மா வந்துட்டாரு. அதான் கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் சொல்லுடி. மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருந்தா மருமகனுக்கு எப்படி சந்தோஷமா இருக்கும்? வேலைக்கு போய் உழைச்சிட்டு வர ஆம்பளை வீட்டுக்கு வரப்ப நம்ம சிரிச்ச முகத்தோட இருந்தா தானே சந்தோஷமா இருக்கும். ஏமாப்ல இன்னைக்கு மதிய சாப்பாடை வெளியில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், நீங்க டக் டக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டீங்க. அது அது வந்துட்ட அம்மா, அது ஒன்றும் இல்லையாம்மா, நம்மெல்லாம் விட்டுட்டு போய் சாப்பிட மனசு இல்லையா, அதான் வீட்டுக்கே வந்துட்டாரு. ஓ அப்படியா, அதனால என்ன, இந்த கிளம்பிடுறேன், நீ நானும் சேர்ந்து போவோம் மாப்பிள்ளையோட, போய் ஒரு இடம் சாப்பிட்டுட்டு வந்துருவான். இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு நைட்டு சமைச்சுக்குவான். ஐயோ அது சரி வராதே. என்னடி, அதுக்கு தானே மாப்பிள்ளை வந்திருக்காரு. என்ன மாப்பிள்ளை சொல்றது, எல்லாம் சேர்ந்து போவோமா? அது வந்துட்ட, அது போலாம். ஆனா என்ன மாப்பிள்ளை நீட்டி நெளிச்சுக்கிட்டு என்னன்னாலும் சொல்லுங்க. அம்மா அம்மா அது ஒண்ணும் இல்லை, அவருக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கான், அதான் நாளைக்கு போல போய்க்கலாங்கிறாரு. ஓ அதான் மாப்பிள்ளை முகம்லாம் கொஞ்சம் வாட்டின மாதிரி இருக்கா, ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கு. பேய் அரைஞ்ச மாதிரியா இருக்கு உங்க மக அரைஞ்சதத்தை? சரியா தான் சொல்றீங்க. அது மனுஷ பிறவியே கிடையாது. பேய் பிசாசுன்னு எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சுட்டு இருக்க ஒரு பிரத்த காட்டேரி. இன்னும் செத்த நீங்க லேட்டா வந்திருந்தீங்க என்ன கொலை பண்ணிடுப்பா. என்ன மாப்பிள்ள அங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. சரி சரி, நீங்க சூட வெந்நீர் வச்சு தரேன், போய் குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அத்தை சுட சுட பிரியாணி பண்ணி வைக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு தான் ராஜ விருந்து. நான் போய் சமையலுக்கு வேணுங்கிறதெல்லாம் பாக்குறேன். மாப்பிள்ளைக்கு துண்டு எடுத்து கொடுத்துட்டு வாமா. நீ போமா, நான் வாரேன். ஐயோ ஐயோ, இந்த அம்மா வேற, நீங்க என்னமோ லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு வர போறா மாப்பிள்ளை மாதிரி உங்களுக்கு பிரியாணி செய்யறேன்னு காலையில இருந்து அலப்பறை பண்ணிக்கிட்டு தெரியுது. ஐயோ, உண்மை மட்டும் எங்க ஆத்தாளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையேன், நமக்கு பழைய சோறு தான். நேரங்காலம் பார்த்து நானே எடுத்து சொல்றேன். நீ கொஞ்ச நாளைக்கு அமைதியா இரு. ஏண்டி, ரூபா கேட்டா என்னடி சொல்றது? ஏதாவது சொல்லுவான். சர்வர் எரரு, பேங்க்ல ப்ராப்ளமு, இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும்னு ஏதாவது சொல்லி சமாளி. அதுக்குள்ள ஏதாவது நான் ஏற்பாடு பண்றேன். தேவையில்லாம ஏதாவது உளறி வைக்காத. அப்புறம் என்னால யாருக்கிட்டையும் மூஞ்ச காட்ட முடியாது, வெளியே தலை காட்ட முடியாம இருக்க வேண்டியதா. மரியாதையை பார்த்து சூதானமா பேசி பொழைச்சுக்க. சரிடி சரிடி. மீ சீக்கிரம் இங்க வா. இதோ வரேம்மா. இந்த அம்மா வேற நிலைமை புரியாம பிரியாணி வேற செஞ்சுக்கிட்டு இருக்கு. ச்சே. எப்பா, நல்ல வேலை கரெக்டான நேரத்தில் போன வாசி தான் நல்லா இலை ஆட்டுக்கறியை வாங்க முடிஞ்சிச்சு. கொஞ்சம் மட்டும் லேட்டாக போயிருந்தேன், இது யாருக்கா தூக்கி கொடுத்துட்டு நமக்கு முத்தின கறியா போட்டிருப்பான். ஐயோ, இந்த அம்மா வேற நேரங்காலம் புரியாம உயிர் எடுத்துக்கிட்டு கிடக்கு. நானே அந்த மனுஷன் வேலை போய் வந்து உக்காந்துருக்காருங்கிற கவலையில இருக்கேன். இந்த என்ன அம்மா என்னன்னா பிரியாணி செய்யலான்னு என்னென்னமோ வேலை பார்த்துட்டு இருக்கு. உண்மையை சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. வெளியே சொன்னோம் ஒரு நாய் நரி நம்மள மதிக்காது. ஏன் பெத்த தாயே நம்மள மதிக்காதே. ஏண்டி நிம்மி, இந்த சைஸ் கறி சரியா இருக்குமா பாரு பிரியாணிக்கு. அடியே நிம்மி, ஒன்னதான். என்னம்மா? என்னடி இம்புட்டு நேரம் உன்கிட்ட தானே பேசிட்டு இருந்தேன், என்னம்மான்னு கேக்குற? நினப்பெல்லாம் கழுத எங்க வச்சுக்கிட்டு இருக்கவ? சொல்லுமா. நானும் பாக்குறேன், மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுல இருந்து உன் முகமே தெரியல. என்ன ஒரே பாட்டமா இருக்கு? என்ன உனக்கு மாப்பிள்ளைக்கு ஏதாவது சண்டையா? மாப்பிள்ளை எதுவும் சொல்லிட்டாராடி? இல்ல நீ ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிட்ட எதுவும் ஒம்பு வளர்த்தியா? ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒம்பு வளர்க்குறாங்க உன் மாப்பிள்ளை கிட்ட. எனக்கு வேற வேலை இல்லை பாரு. அப்புறம் எதுக்கு முகம் இப்படி இருக்கு? மாப்பிள்ளை எதுவும் சத்தம் போட்டிருப்பாரு. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, மாப்பிள்ளை முன்ன மாதிரி இல்லடி. முன்ன மாதிரி நீ ஆட்டி வச்சதுக்கெல்லாம் ஆடுறதுக்கு அவர் ஒன்றும் இப்போ வெட்டி பையன் வெறும் பையன் கிடையாது. வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கிற ஆம்பளைங்களே என்னென்னமா இருக்காங்க. ஆயிரத்துல சம்பாதிக்கிறவனே ஆட்டம் ஆடினா அடக்க முடியல. உன் புருஷன் லட்சத்துல சம்பாதிக்கிற போறவரடி, லட்சாதிபதி. அப்ப கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். நீ தான் நாளையும் அனுசரிச்சு நல்லது கெட்டது புரிஞ்சு நல்ல விதமா குடும்பம் பண்ணணும்டியே, தெரிஞ்சிருந்துக்க. ஆமா, இவன் கெட்ட கேட்டுக்கு லட்சத்துல சம்பாதிக்கிறானா? லட்சத்துல அஞ்சு காசுக்கு வழி இல்லாம வந்து ஒரு மாசம் உழைச்சிட்டு வந்து வெட்டியா உக்காந்துருக்கான். இவனை பத்தி தெரியாம இந்த அம்மா வேற இவனுக்கு புகழாரம் பூசிக்கிட்டு இருக்கு. இதுல இவனுக்கு பிரியாணி ஒண்ணுதான் கேடு. ச்சே. அடி, நான் உன்கிட்ட பேசிட்டு இருந்தா நீ என்ன தனியா முணுமுணுக்கிறவ? சரிம்மா சரிம்மா. அடியே, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். நீ அனுசரிச்சு இருந்தாதான் அந்த மனுஷன் உன் கூட வாழுவாரு. இல்லைன்னு வையேன், சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், இனிமே நமக்கு யாரும் தேவையில்லைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஆத்தா வீட்டுக்கு போயிடுவாரு. ஆத்தா வீட்டுக்கு போனா பரவாயில்லடி, உனக்கு பத்தில வேற யாரையாவது கூட்டிட்டு வந்துட்டாருன்னு வையி, அம்பிட்டுதான். இந்த ஆம்பளைங்கெல்லாம் காசு வர வரைக்கும் தாண்டி அமைதியா இருப்பானுங்க. காசு வந்துச்சுன்னா நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும். இல்ல இப்படிதான் வேற மாதிரி போயிடும். ஆமா, இவன் கெட்ட கேடுக்கு இவனுக்கு கியூல நிக்கிறாளுங்க பாரு. நாலு காசு சம்பாதிக்க துப்பு இல்ல இவனுக்கு. நானே எப்படி வாழ்க்கப்பட்டேன்னு தெரியாம முழி பிதுங்கி போய் நிக்கிறேன். இதுல இன்னொருத்தி வேற, இன்னொருத்தி.
அடியே, நான் சொன்னதெல்லாம் மண்டையில ஏறுச்சா இல்லையா? ம் ஏறுச்சு ஏறுச்சு. பார்த்து சூதானமா நடந்துக்க. முதல்ல இது சமையலை கத்துக்கடி. சமையலை மட்டும் கத்துக்கிட்டு மாப்பிள்ளைக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டேன்னு வையேன், அவர் உன் காலையே சுத்தி சுத்தி வருவாரு. ஆயிரம் தான் வேலைக்கு போற ஆம்பளை வசதியோட வீட்டுக்கு வந்தாலும் கட்டண பொண்டாட்டி வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டா கட்டண காலை சுத்தியே கிடப்பாண்டி ஆம்பளை. அதுக்கேற்ற மாதிரி நீ சமைச்சு போட கத்துக்க. இந்த குண்டச்சி மல்லிகா இருக்காளே, அவ என்னத்த பண்றா? ஒன்றும் இல்லாத வீட்டுல இருந்து 5 பவுன் நகையை போட்டுக்கிட்டு வந்தா. ஆனா உன் அண்ணனை எப்படி கைக்குள்ள வச்சிருக்கா பாத்தியா? அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறேன்? எல்லாம் சாப்பாடு தான். போடுற வகையில போட்டோம்னு வையேன், அம்புட்டு பேரும் அடங்கி உடங்கி இருப்பானுங்க. அந்த கூரெல்லாம் உனக்கு தெரியல. அதான் உன் புருஷனுக்கிட்ட நாயடி பேயடி வாங்கிட்டு இப்படி ஒம்பு வளர்த்துக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி உக்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு வெங்காயத்தை உரிச்சுக்கிட்டு கிடக்க. பார்த்து சூதானமா நடந்து ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழியை பாரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம முறைச்சிக்கிட்டு மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன் நானே உன்னை அப்புறம் பார்த்துக்க உண்டு இல்லைன்னு பண்ணி போடுவேன். பெத்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். ஞாபகம் இருக்கட்டும், புரியுதா? மாப்பிள்ளை கிட்ட இனி எதிர்த்து பேசுறது அதட்டி பேசுறதெல்லாம் இருக்கக்கூடாது, புரியுதா? சரிம்மா, எல்லாம் புரியுது. இனி உன் மாப்பிள்ளை கிட்ட நான் அமைதியா போறேன், போதுமா? ஆ, இதுதான் கரெக்டு. சரியா? பார்த்து சூதானமா பொழைச்சிக்க. நேற்று வந்த உமா அவெல்லாம் உன் அண்ணன் காலை என்னையே கைக்குள்ள போட்டு வச்சிருக்கா. உனக்கு என்னடி, நீ ஏன் புள்ள? அழகுல குறையா அம்சத்துல குறையா? உன்னை என்ன சும்மாவா அவருக்கு கட்டி கொடுத்தேன்? 100 பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்கேன். அதனால அவருக்கும் உன் மேல பிரியம் இருக்கதான் செய்யும். நீ பார்த்து அனுசரிச்சு பொறுமையா போ, எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரியா? ஆ சரி சரி. விஷயம் தெரியாம இந்த அம்மா வேற. நானாவது அந்த ஆளுக்கு முறைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இந்த அம்மாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சு அந்த மனுஷனை வீட்டை விட்டு துரத்தி விட்டுரும். எம்பிட்டு தைரியம் அவளுக்கு. அந்த வெறும் பையன் வேலைக்கு போனதை சொல்றதுக்கு என்ன விட்டு விட்டுக்கிட்டு வாரா? இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த பையன் என்ன வேலைக்கு போய் என்ன அப்படி சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்துறான்னு நானும் பார்த்துறேன். இவன் வேலைக்கு போனா நான் மட்டும் என்ன சந்தோஷப்படாம வருத்தமா பட போறேன்? அப்படி திருப்பிக்கிட்டு போறா. அந்த அளவு எனக்கு இனிமே நம்ம பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது. அன்னைக்கு என்னன்னா வீட்டை விட்டு போனா இன்னைக்கு நம்ம பகுசா வந்து பகுமானம் காட்டிக்கிட்டு போறா. இவகிட்ட பார்த்து அளவா வச்சுக்கணும்.
என்னடி வசந்தி, என் மாமியார் மூஞ்சி அஷ்ட கோணல்ல இருக்கு?
தெரியலையே, இப்ப என்னன்னு ஒரு வார்த்தை கேளுடி. ஏதோ அம்மா ஏதோ கோவத்துல இருக்க மாதிரி இருக்கு. ஏதாவது சேட்டை கீட்டை பண்ணியா?
அடியே, நான் அப்போ போயிட்டு இப்போ தாண்டி வரேன், நான் ஒன்றும் பண்ணல.
சரி விடு, உனக்கு என்ன சமாளிக்கவா தெரியாது, போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடு.
எத்த எத்த.
என்னபடி?
என்ன முகமெல்லாம் எள்ளும் பொல்லும் வெடிக்குது?
நானே கடுப்புல இருக்கேன், பேசாம போயிட்டு சொல்லிட்டேன். இம்மா என்னம்மா ஆச்சு? இவ எதுவும் பண்ணாளா? ஏதாவது தெரியாம பண்ணிருப்பாமா? புத்திமதினால எடுத்து சொல்லுங்க. வசந்தி, இவ சம்பந்தப்பட்ட விஷயமே இல்ல, இது வேற ஒரு விஷயம். அப்படி என்னம்மா வேற ஒரு விஷயம்? நீங்க இம்புட்டு டென்ஷன் ஆகி உட்காந்துருக்கத பார்த்தா எது பெரிய வில்லங்கமா இருக்கும் போலயே. ஆமா, எல்லாம் பெரிய வில்லங்க தான். இந்த அலமேலு இருக்கால அலமேலு. ஆமா, அந்த அம்மாக்கு என்ன? அவ இன்னைக்கு வந்து ஒரே பகுமானம் காட்டிட்டு போறா என்கிட்ட. என்னம்மா, அவங்களுக்கும் நமக்கு தான் ஆகாதே. அதான் உமான வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. மல்லிகாக்காவையும் என்னமோ கொத்தடிமை மாதிரி நடத்துறாங்க. அவங்கள்ட்ட நமக்கு என்ன பேச்சு வேண்டியிருக்கு? ஆயிரமே இருந்தாலும் அவ எனக்கு தோழிடி. சரி, வந்து அவளை விரட்ட கூடாதுன்னு நானும் குடுமிக்காரியும் பேசணும். பார்த்தா இவ எங்ககிட்ட பேச வரல. இவ இவ வீட்டு பெருமையை பேச வந்திருக்கா. இவன் மருமகன் இருக்கான மருமகன், அந்த வெட்டி பையன், வெறும் பையன், அந்த கோபாலு. அட ஆமா, அந்த கிறுக்கு பையலுக்கு எவனோ வேலை கொடுத்துருப்பான் போல. அவன் சம்பளமா இன்னைக்கு லட்ச ரூபா வாங்க போறானா. அதை என்கிட்ட சொல்லி பீத்திக்கிட்டு தெரியா என்னமோ லட்ச ரூபா நான் பார்க்காத மாதிரி. ஏண்டி, நீயே சொல்லு, இவ இப்படி பேசலாம் சரியா இருக்கா? எம்மா, அதை விடுங்கம்மா. நீங்க சொல்றத பார்த்தா எங்கேயோ இடிக்குதே. என்ன இப்படி சொல்ற? நீங்க என்னமோ அந்த கோபாலு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்க போறேன்னு சொல்றீங்க. ஆனா நானும் நெடுவாளி அவனை இப்ப நடு ரோட்ல துண்டை தலைக்கு போட்ட மாதிரி பையில வச்சுக்கிட்டு அழுதுட்டு உட்காந்துருந்து பார்த்தோமேம்மா.
அட ஆமாத்த, அப்ப ஏதோ இடிக்குதுல்ல.
எங்க இடிச்சா என்ன, எங்க முறைச்சா என்ன, அந்த கதை நமக்கு எதுக்கு? எப்படியோ போகட்டும். இனி என்கிட்ட வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. வகுந்து விட்டுறேன். துக்குவா கொக்கா நானா? என்கிட்ட இவ பகுசெல்லாம் காட்டக்கூடாது. எங்கேயோ இடிக்குதே. மல்லிகாக்கா வரட்டும், ஒரு வார்த்தை சொல்லி வைப்போம்.